Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். கன்னிராசி, கன்னிராசியில செவ்வாய் இருக்கிறதுனால கோபங்கள்லாம் வந்து ஜாஸ்தியாக வரக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சனியோட பார்வையும் இருக்குது, பிடிவாதமும் இருக்கும். ரெண்டு பாவர்கள் வந்து ஒரு சேர தொடர்பு கொள்ளக்கூடாது. ஒரு ராசியில தொடர்பு கொண்டாலே கொஞ்சம் சங்கடங்கள் பிரச்சனைகள்லாம் வந்து வரக்கூடிய தன்மைகள் உண்டு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். என்னதான் இருந்தாலும் உங்க ராசிநாதன் புதன் வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மைகள்லாம் வந்து அமைப்புகள் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்க ரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. தனம், குடும்பம், வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். குடும்பத்துல மகிழ்ச்சிகள் போன மாசத்தை விட இந்த மாசம் வந்து நல்லாவே இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. அதே மாதிரி பண வரவு, தன வரவு வந்து போன மாசத்தை விட இந்த மாசம் வந்து நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள், உயரக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு உண்டு. யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. இன்னும் லக்னத்தை, அதாவது ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் கோபங்களையும், சனி ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால கோபம், பிடிவாதம்லாம் கொஞ்சம் விட்டு கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். மூணாம் இடம் இயல்பா இருக்குது. இயல்பா இருக்கிறதுனால இளைய சகோதரன் சகோதரிகளால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். அதே மாதிரி இசைத்துறை, பாட்டு, அந்த மாதிரி இசைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வித அமைப்புகள் உண்டு, வாய்ப்புகள் உண்டு. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய அற்புதமான காலகட்டங்களாக உங்களுக்கு இப்போ அமையும். அதே மாதிரி நாலாம் இடத்தை வந்து ரெண்டு பாவர்களும் பார்க்குறாங்க, ரெண்டு சுபர்களும் பார்க்கறதுனால நாலாம் இடம் வந்து வீடு வாகனம், தாய் வீடு வாகனம்னு சொல்லுவோம். தாயாரோட உடல்நிலை அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீடு வாகனம் வாங்கினோம்னா கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு, அதாவது டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்ற அமைப்புகள்லாம் வந்து செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை வந்து சுக்கிரன் புதனும் பார்க்குறாங்க. ரெண்டு சுபர்கள் பார்க்கறதுனால ஐந்தாம் இட சுப பலன்கள். சுப பலன்கள் என்ன? குழந்தைகளால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் நல்ல நல்ல விதமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில். குழந்தைகள் வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க, நீங்கள் வந்து குழந்தைகளை வந்து புரிஞ்சுப்பீங்க. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து இந்த உங்களுக்கு வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும் இந்த காலகட்டம். அதே மாதிரி ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ஆறாம் இடம் தான் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குன்னு சொல்லுவோம். வேலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் வந்து சரியாகக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏன்னா அந்த ராகு பகவானை வந்து குரு பார்க்குறாரு. அதனால வந்து வேலைகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். சுப கடன்கள் வாங்குவீங்க. அதாவது குழந்தைகள் திருமணத்திற்காக இல்லை வீடு கட்டுறதுக்காக அந்த மாதிரி அமைப்புகள்லாம் கடன் வாங்க வேண்டிய சூழல்கள்லாம் வந்து இருக்கும். அதாவது சுப கடன் தான், அசுப கடன் கிடையாது, சுப கடன்கள். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னதான் இருந்தாலும் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ஏழாம் இடம் வந்து கலத்திர ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம்னு சொல்லுவோம்.
கணவன் மனைவிக்குடைய கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். அதே மாதிரி நண்பர்களுக்கு அதாவது இந்த காலகட்டத்தில் கூட்டு தொழிலெலாம் பண்ணக்கூடாதுங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா 7ஆம் இடம் வந்து கூட்டாளிகள், நண்பர்கள் ஸ்தானம்னு சொல்லுவோம். நண்பர்களிடையே கொஞ்சம் உஷாராக இருக்கிறது கொஞ்சம் நன்மையை கொடுக்கும். யாரையும் நம்பி நண்பர்களை நம்ம கூட்டு தொழில் பண்ணலாம் அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கும்போது இன்னும் 2 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் வந்து அந்த மாதிரியான, அதாவது நண்பர்கள் மூலம் கூட்டு தொழில், நண்பர்கள் மூலமாக கூட்டு தொழில் வந்து 2 வருடங்கள் கழித்து தான் வந்து உங்களுக்கு செயல்படும். இந்த காலகட்டத்தில் தயவு செய்து பண்ணிடாதீங்க. அதே மாதிரி உங்கள் 8ஆம் இடம், 8ஆம் இடத்துக்கு செவ்வாயோட பார்வை இருக்குது. செவ்வாயோட பார்வை 8ஆம் இடம் தான் திடீர் பண வரவு, தன வரவுன்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் தான் பார்க்குறாரு. எட்டாம் அதிபதியாகி 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாறாதீங்க. இந்த 100 ரூபா போட்டால் 200 ரூபா கிடைக்கும் அப்படின்ற அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்க வரும். ஆனால் செயல்படாது. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க, நம்பி ஏமாறாதீங்க. சரியா? 9ஆம் இடம், 9ஆம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்குது. அதனால தந்தையோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போங்க. அதே மாதிரி பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். பதவி உயர்வு, இப்போ அரசாங்க துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையெல்லாம் இருந்தாலும் சரி, பண அதாவது என்ன இடமாற்றத்துடன் கூடிய இடமாற்றத்துக்கு ஏதாவது கேட்டுட்ருப்பீங்க. அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கை கொடுக்காதுங்க. கொஞ்சம் எதாக இருந்தாலும் ஒரு 2 வருஷம் தள்ளி போகிறது உங்களுக்கு நல்ல அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி 10ஆம் இடம், 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாரு. சுக்கிரனும் ஒரு 20 நாள் அங்கே தான் இருப்பார். தொழிற்ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். தொழில்கள்லாம் வந்து நல்லா போகக்கூடிய அமைப்புகள், ஏற்கனவே இருக்கிற தொழில்கள்லாம் நல்லா போகக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். 4 பேருக்கு உதவி பண்ணக்கூடிய தன்மைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்றும் தான தர்மங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி 11ஆம் இடம், 11ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதனே 11ஆம் இடத்துல சுக்கிரன், தனக்கு பிடித்த நண்பரான சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால லாபங்கள்லாம் வந்து குறையக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்காது. முதல் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழிலில் ஏற்கனவே தொழிலில் வந்து 100 ரூபா வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து 100 ரூபா வந்து வரக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குது. அதே மாதிரி 12ஆம் இடம், 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. பெருசாக வந்து அங்கே சுப தொடர்பு இல்லை. இதனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அப்புறம் ஓடிக்கொண்டே, அதாவது ஓடிக்கொண்டேன்னா நான் ஆட்டோ ஓட்டுறது, பஸ் ஓட்டுறது, அந்த மாதிரி ஓடிக்கொண்டே தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் டல்லாக தான் போகும். அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாடு போய் வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் ஒரு கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பருக்கும் அதை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.